ஆனா சூப்பரா சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
எப்ப அடுத்த மாடு அறுபத்தி ஆறு எம் உசிலம்பட்டி கிராமத்து முத்தையா கோவில் மாடியா.
சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு.
அடுத்த மாடு அறுபத்தி ஆறு எம் உசிலம்பட்டி கிராமத்து முத்தையா.
நம்பர் நூத்தி இருபத்தி ஆறு சேர் ஒன்று. பாலமேடு மாரநாடு பிரிக்ஸ் வழங்கும் பேன் ஒன்று. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி ஒன்று. விளையாண்டா ரிலையன்ஸ் வழங்கும் தங்க காசு ஒன்று. ஒரு ஆள் பிடி. எப்பா
வருகிற மாடு தெற்கு பெத்தாம்பட்டி நொண்டிசாமி மாடு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. விட்டுரு விட்டுரு. மாடு பிடி மாடு விட்டுரு. நூத்தி முப்பத்தி அஞ்சு மாடு பிடி இங்க. வருகின்ற காலைக்கு ஐஸ்வரி வழங்கும் கம் கம்பி. ஒரு ஆள் பிடி. ஏ ஒரு ஆள் பிடி, விட்டு கொடுத்துடுறா. மாடு பிடி மாடுறா. அமைச்சர் வழங்கும் தங்க காசுடா. இருபத்தி மூணு.
கூலானிப்பட்டி சின்ன கருப்பன் அருண் பிரகாஷ் மாடு.
சூப்பர். மா தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு வாங்கிக்க.
எப்ப அடுத்த
சூரியன் பொம்பளை தங்க காசு,
வருகிற மாடு அறுபத்தி ஆறு எம் உசிலம்பட்டி ராமசாமி மாடு.
சூரியன் பொம்பளை தங்க காசு. ஏ வாங்கிக்கப்பா மாட்டுக்காரன்ட்டா.
அறுபத்தி ஆறு எம் உசிலம்பட்டி ராமசாமி மாடு.
வருகின்ற காலைக்கு ஐஸ்வர்ய டிஎம் கம்பி வழங்கும் அண்டா ஒன்று, நிவாரண வழங்கும் பேக் ஒன்று, சர்பை சேர் ஒன்று, கேஜில் ஸ்வீட் ஒன்று, பாப்பி தலைமை ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் வேட்டி ஒன்று. இந்த விளையாடு காசு. சூப்பர். கோப பிடிக்காத மாடு சூப்பர் மாடு. மாடு வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
இப்ப அடுத்த மாடு கேட்டுக்கடை பயலுங்க முனுசாமி மாடு.
ஏ தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி தங்க காசு. ஏ இருங்க. போயிட்டா போயிட்டா போயிட்டா. ஏய் வருகின்ற மாட்டுக்கு அஞ்சு பேர் கேட்கிற அஞ்சு பேர் அண்டா ஒன்று. புறா இப்படி மாடு பிடி மாடு இல்ல. மாட்டுக்கு வாங்கிட்டு போ. மாடு இங்கிட்டு வா, நீ போயிட்டே இருக்க.
அடுத்து வருவது உலகநேரி சண்டியர் மாடு.
வருகின்ற காலைக்கு மதுரை எஸ்என்பி நாட்டு சக்கர அண்டா ஒன்று, அருண் மோட்டார் சொல்லும் ஹெல்மெட் ஒன்று, சர்பேஸ் சேர் ஒன்று.
உலகநேரி சண்டியர் மாடு.
என்ன சென்னை மஞ்சப்பொடி கம்பெனி வழங்கும் வேல் வழங்கும் பேக்கு டால் பேக் ஒன்று. ஒரு சூப்பர் மாடு தங்க காசு. உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் தங்க காசு.
அடுத்து கொட்டாம்பட்டி கொட்டாம்பட்டி உதவிப்பட்டி டிபிஎஸ் செல்வம் மாடு.
உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் தங்க காசு. இந்த வாங்கிக்க மாட்டுக்காரு. ஏய் இங்க வாராஜா.
டிபிஎஸ் செல்வம் மாடு.
வருகின்ற காலைக்கு மதுரை பி எஸ் குணசேகரன் வழங்கும் அண்டா ஒன்று, பாப்பி தன் ஒன்று. மாடு புடி மாடு இல்ல. மாட்டு வாங்கிட்டு போ.
அடுத்து மதுரை பாண்டிய வல்லாளர் திரு வினோத் சவுந்தரராசன் மாடு.
ஏ மாட்டுக்காரு வாப்பா. என்ன ஏ பரிசு வாங்கிட்டு போனேன் குத்து பிடிச்சு.
வினோத் சவுந்தரராசன் மாடு.
ஏய் பரிசு வாங்கினேன் வரீங்க குடுத்த குடுத்துனே. ஏ வாங்கினே. இந்த தங்காசு, இந்த தங்க தங்க வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி போடுனே. அவருக்கு என்ன பாத்துக்கிறீங்க நீங்க?
ஊராட்சி மன்ற
அண்டா குண்ண. சூப்பர், சிறப்புடா, சூப்பரா, சிறப்பான முடி, சிறப்பான மாடுறா, சூப்பரா, சூப்பரா, சுத்துறா, சிறப்புடா, சிறப்பான விடுறா. மாடு பொடி மாடு விட்டுறா, விட்டுறா, விட்டுறா. நூத்தி நாற்பத்தி ஆறு தங்காசாயா தங்கமான அமைச்சர் தங்காசு ஒண்ணு. இந்தா ஏந்திரா இந்த வேட்டி, ஏய் வேட்டி அமைச்சர் வேட்டிங்க.
அடுத்து பாலமேடு வடக்கு தெரு யாதவர் உறவுமுறை தலைவர் செந்தில் அவர்களது மாடு. யாதவர்
பரிசு வாங்கினவங்க சைடுல போங்க வேகமா, பின்னாடி பாத்துக்கங்க, மாடு வருதானே.
வேட்டியா இந்த தம்பி என்ன அண்ணாச்சு, இந்த அண்ணாச்சு, இந்தா எடுத்துக்க. வருகின்ற காலை சூப்பர், ஒரு அப்படி ஒரு அப்படி ஆறு சூப்பரா, சூப்பரா, சிறப்பான முறா. மாடு பிடி மாடுல அடுத்த முடி, அடுத்த வட்டம் முடி.
பாலமேடு வேளாந்தரு கோபாலகிருஷ்ணன்
தங்க காசு, தங்க காசு, ஏ தங்க காசு வாங்கிக்க.
பாலமேடு வேளாந்தரு பாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் காய்கறி மாடு.
தங்க காசு கொடுக்கு. நான் ஏ அண்டா வாங்கி தங்காசு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்காசு. மாடு பிடி விடலாம். இந்த அண்டா வாங்கிக்க.
தங்கமா தங்கமா.
ஏ இந்தா இங்கிட்டு வாடே, இங்கிட்டு வா.
புதுக்கோட்டை மாவட்டம் மாடு.
வீரமங்கை இந்த அமைச்சர் வழங்கும் தங்காசு. ஏக்கா தங்கச்சி வாங்கிக்க, அமைச்சர்கிட்ட வாங்கிக்க. உனக்கு வாழ்த்துக்கள், இந்த வீரமங்கைக்கு வாழ்த்துக்கள். ஒரு ஆள் இப்படி டேய் மழை பெருமா வச்சு
அந்தமான் நினைவு மாடு. அந்தமான் அர்ஜுன் நினைவு மாடு.
டேய் பரிசு வாங்க சொல்ல வாங்க மாட்டாங்க. வாங்கிக்கிறா. உன்னை குச்சி பிடிச்சிடா.
சின்ன ராஜா கோர்
ஏய் ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா மாட்ட,
ஏய் ஒரு ஆள் பிடிக்க மாட்டேன்,
சின்ன ராஜா கோர் டி
நாலஞ்சு பேர் பிடிக்காத மாட்ட.
ஒரு ஆள் குடு. வருகின்ற மாட்டுக்கு காவியா மோட்டார் சொல்லுங்க. அண்டா ஒன்று மாடு பிடி மாடு அண்டா வாங்கி வந்தா வேட்டி ஒண்ணு கொடுத்து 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 விடு.
மேலூர் சாண்டிப்பட்டி
ஏ மாட்டுக்காரு, ஏ புழுக்கு சட்டை டக்குனு வெளியே வா. இந்த வாங்கிக்க. இந்த தா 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 அண்ணாச்சி நான் தா தல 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 எப்பா டோக்கனு, ஏய் டோக்கன் வாங்கிக்க. அண்ணாச்சி டோக்கன் அவருக்கு கொடு. ஏய் மாட்டுக்காரு காவி
எப்ப ஏய் மாடு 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 மாடு.
மாடு வருது, மாடு வருது. மாடை உட்காத, மாடை உட்காத. ஏய் உருப்பாச்சாதா போட்டேன். மாடு புடி மாடு வர சூப்பரா மாடு புடி மாடுறான். மாடு புடி மாடு வா.
அடுத்து துவரிமான்
நம்பர் நூத்தி இருபத்தி அஞ்சு, நம்பர் நூத்தி இருபத்தி அஞ்சு.
மாடு.
ஏய் குடுத்துருப்பா. ஏய் நூத்தி இருபத்தி விடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பரா சூப்பரா. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
ஏலமலை தீபமால் மாடு.
அண்ணா போ. வா வா வா. நம்பர் எத்தனை? நூத்தி நாற்பத்தி ரெண்டு எட்டு நூத்தி நாற்பத்தி எட்டு. வாழ்த்துக்கள். ஏ கொடுப்பா. வரி இந்த வேட்டி வாங்கிக்க. இந்த வேட்டி, இந்த அமைச்சர் மூர்த்தி வேட்டி. ஏ வேட்டி வர முட்டை வேட்டி ராஜா.
ஏனா
மாடு புடி மாடு. நூத்தி நாற்பத்தி ஆறு, நூத்தி நாற்பத்தி ஏழு.
ஏனா ஏன்னா
பாலமேடு வடக்கு பண்டார கவுண்டர் மகன் ரவி மாடு.
நூத்தி நாற்பத்தி ஆறு. வாழ்த்துக்கள். இந்தா ஹெல்மெட், உயிர் காக்கும் ஹெல்மெட் வச்சுக்க.
பண்டார கவுண்டர் ரவி மாடு.
சேரு வாங்கி சர்ப்ரைஸ் சேரு. வருகின்ற காலைக்கு ஐஸ்வர்யம் டிஎம் கம்பி வழங்கும் அண்டா ஒன்று, போதிஸ் வழங்கும் பட்டுப்படை ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று. அப்படி மாடு சூப்பர் சிட்டா போகுது. மாடு பிடி மாடுல மாட்டுக்காரன் போ, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடா, வாடா.
சிவகங்கை நாடு பெரிய செல்வம் சேர்வை மாடு.
கொடுத்துமே ரிலையன்ஸ் வழங்கு மிக்சி ஒண்ணு கொடுத்து கொடுத்து கிளம்பு.
சேர்வை மாடு நல்ல மாடியா.
ஏ ஆள் போடு. சூப்பர் சூப்பரா. ஏ ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
முடிக்காத குடி ஒரு ஆள்
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. விட்டு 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 வா. தங்காசு வாங்கிக்க. நூத்தி ஐம்பத்தி ரெண்டு
லாரி செல்வ மாடு.
ரிலையன்ஸ் வழங்கும் தங்க காசு, ரிலையன்ஸ் வழங்கும் தங்க காசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி.
ஏ ஒரு ஆள் முடியா? ஏய்
விட்டு கொடுத்து புடி. சூப்பர், சிறப்பான புடி. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
சிந்தாமணி ஜி எஸ் ரஞ்சித் மாடு.
வா வா பச்சை வா. ஏய் நம்பரு
சிந்தாமணி ஜி எஸ் ரஞ்சித் மாடு.
நூத்தி
எப்பா ஏய்
அண்ணாச்சி. ஏய் வேட்டியா வாங்கியா வாயா. ஏய் ஐயா சொல்ற
ஏய் ஏய் அந்த கீழே இருக்கிற இதை எடுக்க சொல்லியா?
இந்த வேட்டி.
ஏய் வேட்டி தேவைப்பட்ட வேட்டி அள்ளி போட்டுற.
ஏய் வேட்டி அமைச்சர் மூர்த்தி வேட்டி.
மகாலிங்கம் மாடு.
தங்காசு தங்காசு வாங்கிக்க.
பனங்காடு சசி நகர் மகாலிங்கம் மாடு.
சேர வாங்கிக்க. வருகின்ற காலைக்கு ஐடி செல்வம் அண்டா ஒன்று, நிவாரண பேக் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, மூர்த்தி வேட்டி ஒன்று.
எப்ப ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு நம்பர்.
சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடுல வாங்கிக்க வா, மாட்டுக்கு வாங்கி போ. ஏய் மா எங்க அப்பா.
சக்கிமங்கலம் பொன்னம்பலம் மாடு.
ஏய் கண்ணாடி கண்ணாடி நண்பா.
எத்தி பறக்க முட்டி பாரு, திமில நீயும் தொட்டு பாரு. புர்ரா புர்ரா. எத்தி பறக்க முட்டி பாரு, திமில நீயும் தொட்டு பாரு. எங்க ஊரு jallikattu எதிர நின்னு மல்லு.